ஐயையோ சாராரை அன்னி சொன்னதெல்லாம் ஐயாவில் கொள்ளாதே மாதே உன்னோடு வைத்தார். நம்ம பாட்டை முப்பாட்டனை இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தினா. பொதுவா பெண்கள், அதுலயும் கன்னியாகுமரி மாவட்டத்து பெண்களுக்கு கூந்தல்னா நல்ல நீளமா வளரும், இயற்கையாவே வளரும். ஆனா நாஞ்சில் நாட்டு தண்ணி பத்தியெல்லாம் அப்படி அவங்க நடக்கிறாங்களோ இல்லையோ தரையில கிடந்து இழுக்கும்.
ஆமையா.
அந்த அம்மா மாதிரி நடந்து போனா தரையிலேயே முடி கிடக்கும்.
அப்ப விளக்குமாறு வேண்டாம், இதே தூத்துட்டு போயிடும். அவ்வளவு நீளமா கிடக்கும்.
விளக்குமாறு வேண்டான்னு நான் எங்க சொன்னேன்? அவ்வளவு நீளமா இருக்கும்.
ரொம்ப நீளம் ஐயா.
ஆமா, இப்பவும் கேரளா போய் பாருங்க. அப்ப உடனே சாமியாருக்கு இதான வேலைன்னு நினைச்சிடக்கூடாது. நான் உண்மையை சொல்றேன், கூந்தல் நீளமா இருக்கும்.
அப்படியா?
ஆமா, இப்ப நீளமா இருக்குன்னு கை வச்சிட்டேன்னு வை, கையோட வந்துடும்.
ஆமா,
எல்லாம் அரையடி தான் இருக்கு. நம்பிராதீங்கடா தம்பியடா, நீளமா இருக்குன்னு நம்பிராதீங்க. இப்ப எல்லாமே ஒட்டு ஆமா, அதுக்குன்னு ஒரு சினிமாவே வந்துச்சு பார்த்தல.
இடையில வந்துடும்.
அவன் களத்தி ஹேங்கர் தொங்க போட்டு போய்கிட்டே இருப்பான். ஆமா, வாழ்க்கை அப்படி ஆயிப்போச்சு. இப்ப என்னத்தை தான் தண்ணி ஊத்துறாலும் வளர மாட்டேங்க. ஆனா அப்ப அப்படி இல்லை, அப்படி வளரும். அப்படி வளர்ந்த உடனே மண்ணோடி யார் வந்துடுறான், அளந்து இத்தனை பொருள் கட்டும்பா. உடனே நம்ம ஜாதி பெண்கள் மொட்டை அடிப்பாங்க. முடி வளர்க்கக்கூடாது, மார்பு திரளக்கூடாது, மேல் ஆடை போட.